Chapati kallipazham பறிக்க நாங்கள் போன ஒரு பயணம், அதில் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். Chapati kallipazham பறிக்க போனாவே இயற்கையான புது புது விஷயங்கள் வந்து நம்ம கண்ணுக்கு தென்படும், கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும், மனசுக்கும் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். போகிற வழியிலே ஒரு இடத்துல வந்து காட்டு தக்காளி கண்ணா பின்னான்னு வளர்ந்துருந்துச்சி, நிறையா இருந்துச்சு. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கு இல்லைங்க, அந்த ஜெரி தக்காளி தான். பார்க்குறக்கு வந்து நல்ல கொடி மாதிரி ஆள் உயரத்துக்கு நல்லா படர்ந்து வளர்ந்துருந்துச்சு. ஒரு பனை மரம் பக்கத்தில் கொஞ்சம் மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டோம். போகிற வழியில் நம்ம ஏதாவது வாயில் போட்டு மெல்லுவோம்ல, அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு kallipazham பறிக்கிறதுக்கு நானும் என் பொண்ணு தான் போயிருந்தோம். இந்த ஏரியாவுக்கு போய் ஒரு மூணு மாதத்துக்கு மேலே ஆகுது. ஏரியா எப்படி இருக்குன்னு போயாவது பார்க்கலான்ட்டு போயிருந்தோம். வாய்க்காலில் வந்து தண்ணி விட்டுருப்பாங்க போல இருக்குது. அதனால் வாய்க்கால் மேடு வந்து கொஞ்சம் க்ளீனாக இருந்துச்சு. அப்படி இல்லைன்னா குப்பையும் கூளமும் போட்டு பாட்டில்லாம் உடச்சி போட்டு நம்ம அந்த பழம் பறிக்கிறதுக்கே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும் எப்பயுமே. இந்த டைம் வந்து கொஞ்சம் க்ளீனாக இருந்துச்சு. அதே மாதிரி kalli செடியில் ஒரு சின்ன குருவி கூடு பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. மெய் மறந்து நான் அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதில் ஏதாவது குருவி எதுவும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப ஹைட்டாக இருந்தனால பார்க்க முடியல. அதுக்கு பக்கத்தில் ஒரு இலந்த பழம் மரம் இருந்துச்சு. அங்கேயும் ஒரு சின்ன கூடு இருந்துச்சு. அந்த கூடை எட்டி பார்க்கும்போது அதில் வந்து ஒரு குட்டியாக ஒரு குருவி குஞ்சு இருந்துச்சு. அப்புறம் ஒரு சின்ன முட்டையும் இருந்துச்சு. குருவிகள் வந்து சுற்றியும் வந்து கத்திட்டே இருந்துச்சு. நம்ம வந்து அந்த கூட்டை ஏதோ பண்ணிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா குருவி வந்து கத்தும் போல இருக்குது. அப்புறம் அந்த கூட்டுக்கு கீழே பார்த்தா ஒரு குட்டியாக ஒரு முட்டை வந்து கீழே விழுந்து கிடந்துச்சு. லைட்டாக வந்து உடஞ்ச மாதிரியும் இருந்துச்சு. அதை அப்படியே தூக்கி வந்து குருவி கூட்டில் வச்சுட்டேன். நான் இத்தினோண்டு முட்டை பார்த்ததே இல்லை, குருவி முட்டை. அதை தூக்கி அந்த கூண்டில் வச்சதுக்கப்புறம் எங்கள் பொண்ணு வந்து, அம்மா நான் கொஞ்சம் எட்டி பார்க்குறேம்மா அப்படின்னு சொன்னால். அவளையும் கொஞ்சம் தூக்கி விட்டு தான் காமிச்சேன். ஏன்னா கொஞ்சம் ஹைட்டில் இருந்துச்சு. என் பாப்பாவுக்கு ஒரே சந்தோஷம். அம்மா இது வந்து தேன் சிட்டுமா அப்படின்னு சொல்லி சொன்னா. அப்படியாடா எனக்கு தெரிலடா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா எனக்கு தெரியல. அம்மா இது குட்டியாக தேன் சிட்டுமா, நம்ம பூச்செடியில் கூட தேன் எடுத்துகிட்டே இருக்குமா, நான் பார்த்துருக்கேம்மா அப்படின்னா. இதில் வந்து ரெண்டு குருவி இருந்துச்சு. ஒன்று வந்து ப்ளூ கலர்லேயும் ஒன்று வந்து மஞ்சள் கலர்லேயும் இருந்துச்சு. அந்த மஞ்சள் கலர் குருவி தான் அம்மான்னு நினைக்கிறேன். அந்த ப்ளூ கலர் குருவி வந்து தேன் சிட்டு தானா என்னன்னு எனக்கு தெரியல. நாங்கள் வந்ததுக்கப்புறம் அந்த குருவி வந்து உள்ளே போய் போய் பார்க்குது, நம்ம ஏதாவது பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பிள்ளையெல்லாம் நான் தூக்கிட்டு போகல, நான் இப்படி தான் சொன்னேன், உன் பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு போகல, நீ போய் பார்த்துக்கோ, சும்மா தான் நாங்கள் வேடிக்கை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி நானும் என் பொண்ணு வந்து குருவிக்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சரி நம்ம வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு வந்து எப்பயுமே ஹெல்ப் பண்ணுவாள் இந்த மாதிரி kallipazham பறிக்கிறதுக்கெலாம். இந்த டைம் போட்டு திருகு திருகுன்னு திருகுறாங்க மேடம், kallipazham அவங்க கைக்கே வரல. அப்புறம் நான் வந்து பறிச்சிட்டு இருந்தேன். மேடம் வந்து இந்த குட்டியாக ஒரு kalli செடி வளர்ந்துருந்துச்சு, அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல kallipazham பறிச்சுட்டு அப்புறம் இன்னொரு இடத்துக்கு நாங்கள் கிளம்பி போயிட்டோம். kalli செடிகள் வந்து அதிகமாக இருக்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி வாய்க்காமேட்டு சைடு தான் இருக்கும். நாங்கள் எப்போ ப எங்கேயாவது kallipazham தேடி போனாலும் வாய்க்காமேடு இந்த வாய்க்கா சைடு இருந்துச்சுன்னா அதை ஃபாலோ பண்ணி பார்ப்போம். ஏன்னா அந்த இடத்த வந்து அதிகமாக சுத்தம் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இந்த ஏரியாவில் வந்து ஒரு நாலஞ்சு kalli செடிகள் இருக்குது. இங்கே பழங்களும் அதிகமாக இல்லை, நிறைய இடத்துல வந்து kalli செடியும் அழிச்சிட்டாங்க. சரி இருந்ததை மட்டும் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குண்டு குண்டாக வந்து ஒரு ஆறு ஏழு பழங்கள் மட்டும்தான் இருந்துச்சு இந்த ஏரியாவில். அதை மட்டும் பறித்து எடுத்துட்டோம். கொஞ்சம் தூரமாக போகிறேன் அப்படின்னா kallipazhamங்கள் பறிக்கிறதுக்கு பாப்பா தம்பியை கூட்டிகிட்டு போவேன். ரொம்ப தூரமாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா எப்பயாவது வீட்டில் ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு போவேன். அப்புறம் பக்கமாக இருக்கிற ஏரியாவுக்குலாம் நானே வந்து kallipazham பறிக்க போயிடுவேன். நானே பறிச்சுட்டு வந்துடுவேன். கொஞ்சம் ரெகுலராக போகிறனால எனக்கு அந்த ஏரியாலாம் கொஞ்சம் பயம் இல்லை.
அந்த கள்ளி செடிக்கு பக்கத்தில் ஒரு வேப்ப மரத்தில் இந்த மாதிரி சீந்தில் கொடி ஃபுல்லாக படர்ந்து படர்ந்து இருந்துச்சு. அதில் பார்க்குறக்கு திராட்சை கொத்து மாதிரி கொத்து கொத்தாக காய்கள் வச்சுருந்துச்சு. என் பொண்ணு பார்த்துட்டு, அம்மா ரெண்டு கொத்து பறிச்சு தாம்மா, நான் விளையாடுறதுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால். சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பறித்து கொடுத்துட்டேன். சின்ன வயசில் இதை வந்து கம்மு மாதிரிலாம் வச்சு விளையாடுவோம். நல்லா பழுத்துருச்சு அப்படின்னா உள்ளுக்குள்ளே கம்மு மாதிரி பேஸ்ட்டு மாதிரி வரும். அதை நம்ம பிதுக்கி எடுத்தோம் அப்படின்னா அந்த வாய்க்கா மேடை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோம்னா ஒரு இடத்துல எண்ட் ஆகும். அங்கே வந்து ஒரு கள்ளிச்செடி இருந்துச்சு. அந்த இடத்துலையும் வந்து கொஞ்சம் வாய்க்கால் வந்து சுத்தம் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. சரின்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் kallipazham இருந்துச்சு, பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ணி கிளம்பியாச்சு. இங்கே வந்து இந்த ஏரியாலும் கொஞ்சம் குண்டு குண்டு பழங்களாக தான் இருக்கும். ஏன்னா தண்ணி ஓடிட்டே இருக்கனால அப்படியா என்னன்னு தெரில. அப்புறம் நிறைய இடத்துல வந்து தீ வச்சுருக்காங்க. இங்கே ஒரு மூணு செடி இருந்துச்சு. அதில் ரெண்டு செடியை வந்து வெட்டி போட்டுட்டாங்க. அப்புறம் இருந்த செடியை வந்து தீ வச்சுருக்காங்க. சுற்றியும் வந்து ஒரு சைடு வந்து கறி பிடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு சைடு வந்து பழங்கள் நல்லா இருந்துச்சு. அதை மட்டும்தான் இந்த மாதிரி சாகசம் பண்ணி பறிச்சிட்ருக்கேன். கீழே வந்து சின்ன குழி மாதிரி இருக்குது. கொஞ்சம் வந்து கல் பரட்டி விட்டுச்சுன்னா உள்ளே போய் தான் வாய்க்கா மேட்டில் விழுகணும். இப்போல்லாம் கொஞ்சம் உஷாராக நம்ம பறிக்கிறதுனால தெரியுது, உள் உணர்வு சொல்லும், இந்த இடத்துல பழம் பறிச்சோம்னா கீழே விழுக மாட்டோம், ஒரு வேளை விழுந்துருவோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா மேலே ஏறி போயிடுவேன். நம்ம வந்து ஒரு பொண்ணாக இருக்கும்போது தைரியம்லாம் வராதுங்க. நம்ம குடும்பத்துக்காக ஒரு அம்மாவாக மாறும்போது தைரியம் கண்ணா பின்னான்னு வந்துடுது. இப்படி தான் மூணு வருஷத்தில் வந்த தைரியம் தான் இதெல்லாம். இதுக்கு முன்னாடிலாம் இந்த காட்டு சைடு தனியாக வர சொன்னாலும் வரமாட்டேன். வீட்டில் யாராவது கூட கூட்டிகிட்டு வந்தாலும் வரமாட்டேன். ஸோ அந்த மாதிரி இருந்த ஆள் அப்படியே மாறிடுச்சு லைஃபு. இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கள்ளிச்செடி இருந்துச்சு. அதை ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. ஃபுல்லாத்தையுமே தம்சம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் தீயும் வச்சுருக்காங்க. இனி வேறு இடத்துக்கு தான் நம்ம தேடி போகணும். இந்த ரெண்டு கள்ளிச்செடிக்காக வந்து நம்ம இந்த பத்து கிலோமீட்டர் தூரம் வர முடியாது. இனி எப்போயாவது இந்த சைடு வந்தால் மட்டும் பார்த்துக்கலான்ட்டு விட்டுட்டேன். ஏன்னா நிறைய இடத்துல கள்ளிச்செடியை வந்து தீயும் வச்சு விட்ருக்குறாங்க. அப்புறம் கொஞ்சம் தான் இருக்குது. இதில் ஒரு அஞ்சாறு பழங்கள் தான் கிடைக்கும். அதனால் இந்த இடத்துக்கு ஒரு பாய் பாய் சொல்லிவிட்டு ஏரியாவை காலி பண்ணிட்டேன். கிராமப்புறங்கள் எல்லாம் kallipazham கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி வாய்க்கா மேடு இருந்துச்சுன்னா அந்த சுற்றி இருக்கிற ஏரியாலாம் சுற்றி பாருங்கள். நிறைய இடங்கள்ல சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். சில இடங்கள்ல வந்து வெறும் செடியாக தான் இருக்கும், kallipazhangal இருக்காது. சில இடங்கள்ல kallipazhangal இருக்கும். அது வந்து செடி நல்லா பெருசாயிருச்சு அப்படின்னா kallipazhangal வந்து வைக்க ஆரம்பிச்சிரும். இது வந்து எங்கள் வீட்டு மேடம் வந்து செல்லை கீழே வச்சுருப்பாங்க போல இருக்குது. இங்கே ஒரு சின்ன வீடியோ பார்க்குறக்கே நல்லா அழகாக இருந்துச்சு. அதனால தான் இது கூடயே அப்படியே கனெக்ட் பண்ணி விட்டுட்டேன். அப்படியே போகிற வழியில் பெரிய சப்பாத்தி kalli செடியை போய் பார்த்துடலாம். ஒரு சிஸ்டர் வந்து யூடியூபர் சிஸ்டர் தான், அவங்க குட்டி பையனுக்காக சப்பாத்தி kallipazham கேட்டிருந்தாங்க. பெரிய kallipazham இருந்தால் அனுப்புங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் சுற்றி முற்றி பார்க்குறேன். அங்கே ஒரு பழம் கூட இல்லை, ஒரு பூ பிஞ்சு கூட இல்லை. சரி அடுத்து எப்போயாவது பழம் வச்சுச்சுன்னா அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியா ஃபுல்லாக நல்லா சுற்றி பார்த்தேன். ஒரு பழம் கூட என் கண்ணுக்கு தென்படவே இல்லை. அதுக்கு பக்கத்தில் வந்து மிளகரனை செடி இருந்துச்சு. இதோட வாசனை வந்து எலுமிச்சை பழத்தோட வாசம் மாதிரி தான் வருது. இது வந்து சளிக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் மிளகரணை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் வந்து முள் வந்து பயங்கரமாக இருக்குது, கொக்கி முள் மாதிரி. இந்த சூரி பழத்தில் எப்படி முள் இருக்கும் அந்த மாதிரி தான் இதில் வந்து முள் இருக்குது. ஆனால் இதை மோந்து பார்த்தா எனக்கு வந்து எலுமிச்சை பழத்தோட வாசனை தான் வருது. இது ஒரு மூலிகை செடி தான். இந்த இடத்துல நிறைய மூலிகை செடிகள்லாம் இருந்துச்சு. அதை ஃபுல்லாமே என்னால் வீடியோ எடுக்க முடியல. வெயில் தாக்கம் எங்களால் தாங்கவே முடியல.
அதுக்கு சரி ஒரு காஃபி அடிச்சுட்டு அப்புறமா ஏரியாவை காலி பண்ணிடலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் காஃபி குடிச்சிட்டு இந்த இடத்துல பனை மரத்து பக்கத்தில் வந்து நல்லா நிழல்ல நல்லா காற்று வந்துட்டு இருந்துச்சு. அதனால் உட்காந்து டீயை சாப்பிட்டுட்டு என் பாப்பா கூட போயிட்டு வந்த இடத்த பற்றிலாம் பேசிட்டு அப்படியே கொஞ்சம் நேரத்தில் கிளம்பலான்னு பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து தண்ணீர் விட்டான் கிழங்கோட கொடி தெரிஞ்சிச்சு. விட்டுருவோமா நம்ம, அப்படியே கிளம்பியாச்சு அந்த ஏரியாவுக்கு. இதுதான் தண்ணீர் விட்டான் கிழங்கு. உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்களேன். ஒரு சின்ன சின்ன இலைகள் மாதிரி இருக்கு இல்லைங்க, அதுதான் தண்ணீர் விட்டான் கிழங்கு. அந்த இலைகள்லேருந்து அதோட கொடியிலேருந்து எல்லாத்துலேயுமே கொக்கி மாதிரி முள் இருக்கும். பிடிச்சி இழுத்துச்சுன்னா அப்படியே வந்து தோலை பிச்சுட்டு தான் எடுத்து விடும், அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து ஏதாவது கிழங்கு கிடைக்குமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட செடி சைடெல்லாம் தேடி பார்க்குறேன். அதெல்லாமே புதருக்குள்ளே தான் போகுது, எங்கே இருக்குதுன்னே கண்டுபிடிக்க முடியல. சரி எப்படியாவது கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு வேறு ஒரு இடத்துலையும் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு கொடி இருந்துச்சு. அங்கேயும் போய் தேடி பார்த்தேன். ஒரே ஒரு இடத்துல மட்டும் நம்ம கண்ணுக்கு தென்படுற மாதிரி ஒரு கொடி தெரிஞ்சிச்சு. சரின்ட்டு அதை தோண்டி பார்க்கலாம். நானும் தோன்றேன், நாய் பறிக்கிற மாதிரி பறி பறி பறின்னு பறிக்கிறேன். அது வெயிலுக்கு வந்து நல்லா மண் இறுகி போயிருக்கு. அதுக்கு பக்கத்தில் வந்து கல் வேறு இருக்குது. கிழங்கு கொஞ்சம் தெரியுது, ஆனால் மேலே வர மாட்டேங்குது. அந்த கொடியை பிடிச்சி இழுத்து அந்த கொடி மட்டும்தான் அந்து போச்சு. சரி மழை காலத்தில் எப்போயாவது பறித்து சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் அந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து அவுரி விதைகள் வந்து நிறைய இருந்துச்சு. செடியில் வந்து கொத்து கொத்தாக காய்கள் பிடிச்சிருந்துச்சி. உடம்பு வேறு செம்ம டயர்டு, இதை எடுத்துகிட்டு போகிறக்கு வந்து மனசு இல்லை. அதனால் விட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வேறு எப்போயாவது பார்த்துக்கலாம்.